இப்படிப்பட்ட அடக்குமுறைகளை எதிர்த்து போராடிய தேவர் திருமகனார் தென்னாட்டிலே காங்கிரஸ் கட்சியை கட்டி காத்து வளர்த்தார். தியாகச்சுடர் காமராஜர் அவர்களுக்கு அரண் அமைத்து கொடுத்தார். இதை தெரிந்து கொள்ள வேண்டும் தென்னாட்டு மக்கள். தியாகசீலர் தியாகச்சுடர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நான் மதிக்கிறேன். தனக்கென்று எதையும் நாடாது, பதவி காலத்திலே கூட தனக்கென்று எதையும் சேர்த்துக் கொள்ளாது, தன் தாயை பற்றி கூட கவனிக்காது வாழ்ந்து மறைந்த உத்தமர் தான் பெருந்தலைவர் காமராஜர். நான் மதிக்கிறேன். அந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு அரசியல் அடித்தளம் அமைத்துக் கொடுத்தவர் நமது தென்னாட்டு சிங்கம் தேவர் திருமகன் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒரு காலகட்டத்தில் விருதுநகரில் காமராஜரை துன்புறுத்துவதற்கு, இழிவுபடுத்துவதற்கு பலர் முயன்ற போது அதை உடைத்தெறிந்தவரும் உத்தமர் pasumpon முத்துராமலிங்க தேவர் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். தேர்தலிலே போட்டியிட வேண்டும். நகர்மன்ற தேர்தலிலே காமராஜர் அவர்கள் சொத்து வரி கட்டியிருக்க வேண்டும். சொத்து வரி இல்லை. வீட்டுக்கு போகிறார். இதெல்லாம் எழுதப்பட்ட புத்தகங்களில் இருக்கக்கூடிய ஆவணங்களிலிருந்து பேசுகிறேன். காமராஜர் வீட்டுக்கு போகிறார். தேவர் திருமகன் தாயாரிடத்திலே கேட்கிறார், இருக்கிற ஒரு சொத்து அதை வைத்து வரி செலுத்தலாமா என்று கேட்கிற பொழுது, இவன் வீட்டுக்கு உதவாத பிள்ளையாக வீட்டையே கவனிக்காம போயிட்டான். ஒரு சகோதரி இருக்கிறா, ஒரு மக, அவளையும் நான் பாதுகாக்க வேண்டும். இதை எப்படி இதை வைத்து எழுதி வைக்க முடியும்? ஒன்று சொல்லலை. சரி, அது சரி, உங்கள் விருப்பம் என்று சொல்லிவிட்டு வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை விலைக்கு வாங்கி அந்த ஆட்டுக்குட்டிக்கு பேரில் வரியை செலுத்தி, அந்த வரியை காமராஜர் பெயரிலே செலுத்தி அந்த தேர்தலில் நிற்க வைத்தவரும் pasumpon thevar திருமகன் என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.